கண்ணெதிரே தோன்றினாள்.
என்ன மன்னிச்சிருமா, கோர்ட் ஆர்டரை மீறி என்னால எங்கேயும் வர முடியல. நீ கவலைப்படாதம்மா, உனக்கு சீக்கிரமாவே சரியாயிடும். நீ எப்பவும் நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத. அம்மா இரு, நான் போய் சுடு தண்ணி போட்டுட்டு வரேன்.
என்ன தேடிட்டு இருக்கா? என்னாச்சு திவ்யா, என்ன தேடிட்டு இருக்க? நீ தேடுறத பார்த்தா வீட்டே ரெண்டாக்கிற போல இருக்கே.
ஆமா, நான் தான் வீட்டை ரெண்டாக்குறேன்.
இப்ப நான் என்ன கேட்டேன்? நீ என்ன தேடுறன்னு சொன்னா நீ தேடுற பொருள் எங்கேயாவது பார்த்துருந்தா உனக்கு சொல்லி ஹெல்ப் பண்ணுவேன்.
நாளைக்கு ஹோட்டல்ல ஒரு பிரசன்டேஷன் இருக்கு. அதுக்காக 3 நாள் கண்ணு முழிச்சு நான் ப்ரிப்பேர் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ஒரு பென்டிரைவ்ல போட்டு வச்சிருந்தேன். அந்த பென்டிரைவை தான் தேடிட்டு இருக்கேன், எங்கேயுமே காணோம்.
ஓகே,
என்ன சத்தத்தையே காணோம்?
அதை நான் பார்க்கலாமா? அதான் பதில் பேசல.
ஆ, அது எப்படி பேசுவீங்க? அடிச்சாலும் புடிச்சாலும் வயிற்று வலி எனக்கு தானே. அந்த பென்டிரைவ் இல்லாம இப்ப இந்த பிரசன்டேஷன்ல என்ன பண்ண போறேன்னு தெரியல. என் வேலையே காலியாக போகுது.
சும்மா பேசி புலம்பிட்டு இருக்காத திவ்யா, இங்கேதான் எங்கேயாவது இருக்கும், தேடி பாரு.
ஆ, எல்லாம் சொல்லிக்கிட்டே உட்காந்த இடத்துல இருந்தே மொபைலை பாருங்க. கொஞ்சம் அங்க இங்க தேடி கொடுத்து எனக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல.
கொஞ்ச நேரம் மொபைல் பார்த்தா அந்த வீட்டில் யாருக்கும் தாங்காதுல்ல.
தேடுங்க.
தேடி பார்க்குறேன். இங்கெல்லாம் பார்த்துட்டியா நீ?
பார்த்துட்டேன், எங்கேயுமே இல்ல.
சரி வா, ஹாலில் டேபிள் எங்கேயாவது இருக்கும், போய் பார்ப்போம்.
ஆ சரி. பென்டிரைவ், நாம தேடின பென்டிரைவ் இது எப்படி சக்தி கூடக்குள்ள வந்துச்சு? அவ எதுக்கு நம்ம பென்டிரைவ் எடுத்து கூடக்குள்ள வைக்கணும்? சரி, அப்புறம் கேட்டுக்கலாம்.
பொருள் காணாம போச்சுன்னா தேட சொல்றா, கிடைச்சிருச்சுன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாம போறா. ஹலோ, ஆ வீட்டில் தான்டா இருக்கேன்.
Hi Siva, நான் ஃபங்க்ஷன் வீடியோ. அன்னைக்கு ஃபங்க்ஷன்ல ரொம்ப பரபரப்பா இருந்ததால நம்ம என்ஜாயே பண்ண முடியல. அதனால இப்ப இருக்கிற டென்ஷனுக்கு இந்த வீடியோவை பார்த்து கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். சக்தி, சக்தி,
என்ன திவ்யானி, என்னாச்சு?
உடனே என் கூட வரியா?
இருங்க திவ்யானி, அம்மாக்கு சுடு தண்ணி கலந்து வச்சிருக்கேன், குளிப்பாட்டிட்டு அப்புறமா வரேன்.
ஆஹா சக்தி, ரொம்ப முக்கியமான விஷயம், கொஞ்சம் என் கூட வா.
ஓ அம்மா, திவ்யானி ஏதோ அவசரம்னு கூப்பிடுறாங்க, என்னன்னு கேட்டுட்டு வந்துடுறேன். வந்ததுக்கு அப்புறம் நான் உங்களை குளிக்க வைக்கிறேன்.
வா.
திவ்யானி, என்னாச்சு திவ்யானி? எதுக்கு என்ன அவசரமா கூப்பிட்டு வந்தீங்க? என்ன விஷயம்?
உனக்கு தான் இத்தனை நாள் கண்ணு தெரியாம போயிடுச்சு, அதான் காதாவது சரியா கேக்குதான்னு தெரிஞ்சுக்க இவ்வளவு அவசரமா கூப்பிட்டேன்.
திவ்யானி, விளையாடுறதுக்கெல்லாம் இப்ப டைம் இல்ல, நிறைய வேலை இருக்கு. அம்மாவை வேற அப்படியே விட்டுட்டு வந்துட்டேன். நீங்க என்னன்னு சொல்லுங்க.
நானா விளையாடுறேன்? நீ தான் என் அண்ணனை புரிஞ்சுக்காம அவர் வாழ்க்கையிலேயே விளையாடிட்டு இருக்க.
என்ன திவ்யானி சொல்றீங்க? சிவா சார் நல்லா இருக்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக என்னோட வாழ்க்கையில நான் என்னென்னமோ இழந்திருக்கேன்.
நீயாவது வாழ்க்கையில என்னென்னமோ இழந்திருக்க, ஆனா என் அண்ணன் அவரோட வாழ்க்கையை இழந்திருக்காரு.
திவ்யானி, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னே எனக்கு புரியல. சுத்தி வளைச்சு பேசாம எதுவா இருந்தாலும் வெளிப்படையா பேசுங்க.
ஒரு நிமிஷம் இரு, பாரு.
அனிதா கர்ப்பமா இருக்காங்களேன்னு சக்தி மேல உங்களுக்கு இருக்கிற காதலை கூட தியாகம் பண்ணி அனிதாவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. விஷயம் தெரியுமா சார்? அனிதா கர்ப்பமாவே இல்ல.
அனிதாவோட அத்தை இந்துமதி அவ கன்சீவா இருக்கான்னு சொல்லி என் பையனை நம்ப வைக்கணும்னு சொல்லிட்டா.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அனிதா இவ்ளோ டிராமா பண்ணிருக்காங்கன்னு இப்போ அதை நம்புறீங்களா?
நான் கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் போறேன். இதுக்கு இந்த ஒரு காரணமே போதும்.
நீங்க உயிரையே வச்சிருக்கிற அத்தை உங்களால சாகிறத நீங்க விரும்ப மாட்டீங்க. நீங்க அனிதாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும்.
என்னது?
இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டியா? சில நேரங்கள்ல நீ கூட புரிஞ்சுக்காம என் அண்ணனை எவ்வளவு தப்பா பேசியிருப்ப. ஆனா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் என் அண்ணன் நல்லவன்னு உனக்கு புரிஞ்சுதா? என் அண்ணன் ரொம்ப நல்லவன். தன்னோட எதிரிக்கு கூட மனசளவுல கூட அவன் துரோகம் நினைக்க மாட்டான். அவ்வளவு நேர்மையானவன். அப்பேற்பட்டவன் உனக்கு எப்படி துரோகம் பண்ணுவான்? நீ என்கிட்ட அடிக்கடி கேப்பல்ல, சிவா சாருக்கு என்ன பிடிச்சிருந்தாலும் அவர் ஏன் அனிதாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சாருன்னு. இப்ப இந்த வீடியோவை பார்த்தாவது அது ஏன்னு உனக்கு புரிஞ்சுதா? அந்த அனிதா எவ்வளவு சீப்பா எவ்வளவு கேவலமா தான் பிரெக்னண்டா இருக்கிறதா சொல்லி எங்க அண்ணனை ஏமாத்தி பிளாக்மெயில் பண்ணி இந்த கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்ல வச்சிருக்கா. எங்க அத்தை மனசு நோக கூடாதுன்னு, எங்க அத்தைக்கு எதுவுமே நடந்துடக்கூடாதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் எங்க அண்ணன் அவ கழுத்துல தாலி கட்ட சம்மதம் சொல்லிருக்கான்.
சக்தி, என்னாச்சு? திவ்யா, எதுக்காக சக்தி அழுவுறா?
விடுங்க, அவ அழட்டும். அப்பதான் அவ மனசுல இருக்கிற பாரம் எல்லாம் குறையும்.
என்ன சொல்ற நீ? சக்தி இப்படி அழுவுறானா ஏதாவது பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன். என்னன்னு சொல்லு.
பாருங்க, இப்பவும் சொல்றேன், என் அண்ணன் மனசு முழுக்க நீ மட்டும்தான் இருக்க. என் அண்ணனுக்கு உன்னை மட்டும்தான் ரொம்ப பிடிக்கும். மனசளவுல உன்னதான் கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாரு. என் அண்ணன் எந்த பொண்ணுக்கும் துரோகம் பண்ண மாட்டாரு. ஆனா அப்படிப்பட்ட நல்ல மனுஷனை அந்த அனிதா ஏமாத்திருக்கானா அவ எவ்வளவு பெரிய ஃப்ராடா இருப்பா.
இந்த பணக்காரங்களை இப்படிதான் இருப்பாங்க திவ்யா. அதுவும் இந்த அனிதா ரொம்ப கேவலமா கிரிமினலா நடந்திருக்காங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல திவ்யா. சக்தியோட வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக அந்த அனிதா நிறைய வேலையை பார்த்திருக்காங்க. ஆனா இந்த அளவுக்கு இறங்கி போவாங்கன்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. இதுல அவங்களுக்கு அப்படி என்ன சந்தோஷம் கிடைச்சிரும்?
இந்த கல்யாணத்தை அத்தை கிட்ட சொல்லி நிறுத்தலாம் தான் நான் போனேன். எனக்கே தெரியாம நான் ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டேன். அதனாலதான் கல்யாணம் வேண்டான்னு என்னால சொல்ல முடியல. ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னா, நீ நிரபராதின்னு நிரூபிச்சு வெளியே கூட்டிட்டு வந்துட்ட. எனக்கு இதுக்கு மேல இந்த உலகத்துல எதுவுமே தேவையில்லை சக்தி.